ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ் ஜெய். நாளைக்கு உத்தராயண புண்ணிய கால தர்ப்பணம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா, அதாவது அந்த தை மாதம் முதல் ஆனி மாதம் வரைக்கும் ஒவ்வொரு தேவதைகள் உண்டு. நாம் எப்பெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறோமோ அந்த தேவதைகளை தியானம் பண்ணுறதும் ப்ளஸ் ஒவ்வொரு தானியமும் உண்டு. அதில் அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல்ல தை மாதத்தில் இந்த வம்சிதரணி அப்படின்ற ஒரு தேவதை நினச்சிட்டு பச்சை அரிசியை பரப்பி, பொதுவாகவே நம்ம நித்திய தர்ப்பணம் பண்ணால் கூட உத்தமந்தான், கொஞ்சமாக பச்சை அரிசியை பரப்பி அதுக்கு மேலே தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதை பார்த்துங்க. இந்த கோரா மகர சங்கராந்தி தேவதா அவங்களோட திருநாமம் இந்த வாட்டி கோரா அப்படின்ற மகர சங்கராந்தி தேவதா பஞ்சாங்கங்கள்ல இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அர்க்கியம் கொடுங்க. இந்த கோரா மகர சங்கராந்தி தேவதாக்கு அர்க்கியம் சமர்ப்பயாமி. அப்புறம் இந்த உத்தராயண புண்ணியகால, அதாவது உத்தராயண சித்தர்ன்ட்டு ஒரு விசேஷமான சித்தர் இருக்கார், அவரு கூட அர்க்கியம் கொடுங்க. இதெல்லாம் ஒரு உத்தமமான காரியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே இந்த மூன்று நாள் கரிநாளுக்குரிய விளக்கமும் உங்களுக்கு வாத்தியாரோட அருளால அந்த டைப் பண்ணியிருப்பாங்க அற்புதமா. அந்த மூன்று நாளும் எதுக்கு அப்படின்ட்டு அதுல வாத்தியாரும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அது பார்த்துட்டீங்கன்னா முதல்ல நாள் சூரிய பூஜை, அது வந்து காருண்ய சக்தி, அதாவது உயிர்களுக்கு எல்லா உயிர் உயிர்களுக்குமே வந்து ஒரு அடிப்படை ஜீவசக்தியை கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். ஏன்னா அவருக்கு பேரே வந்து ஆத்மகாரகன், உயிர்காரகன் சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அவருக்கு வந்து ஒரு மதிப்பு அளித்து அவருக்கு ஒரு உரிய மரியாதை செலுத்தி ஒரு முதல்ல பூஜை வந்து தை மாதம் முதல் நாள் பொங்கல் அன்னைக்கு ஒரு பூஜை. ரெண்டாவது விலங்குகளுக்கு அது ஒரு கோமல சக்தி என்று சொல்றாரு வாத்தியாரு. இந்த விலங்குகள் மாடு, அப்புறம் ஆடு, எல்லா ஜீவன்களுக்கும் மாட்டு பொங்கல்னா வெறும் மாடை மட்டும்தான் பிடிச்சி பூஜை பண்ணிட்டு இருக்கணும்ட்டு இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு கைங்கரியம் உதவிகள் பண்ணலாம். அடுத்து மூன்றாவது நாள் வந்து இந்த தாவரங்களுக்குரிய விசேஷமான பூஜைகள் நாள், அது காணும் பொங்கல் வருது. அது நிறைய டீட்டெயில்ஸ் உண்டு. பட் அந்த முக்கியமா பார்த்தாச்சு நிறைய விருட்ச பூஜைகள். ஏன்னா அந்த தாவரங்களை கொண்டு தான் நாம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு உணவு அளிக்கக்கூடியது இல்லையா. ஸோ இந்த மூன்று நாளுமே இந்த கரிநாள் எதுக்கு இங்க வந்து சேர்ந்தது அப்படி பார்த்தாச்சுன்னா, கரிநாள்ன்றது நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆயில பங்கம் பண்ணக்கூடிய பெரிய பெரிய தோஷங்களெல்லாம் வந்து நீக்கி அனுகிரகம் பண்ணக்கூடிய விசேஷமான சனீஸ்வர சக்தி திருநாள் தான் அந்த கரிநாள்.
கரிநாள் திருநாள்ன்ற அப்ப கரிநாள் எதுவும் செய்யக்கூடாதே அப்படியே ஒரு யோசனை வரும். ஆமா, அஷ்டமி நவமி எவ்வளவு விசேஷமான திதிகள்ல முக்கியமானது. அஷ்டமியில கிருஷ்ண பரமாத்மாவும் நவமியில பெருமான் ராமபிரானும் அவதாரம் பண்ணியிருக்காங்க. பட் ஏன் அதுல பண்ணக்கூடாதுன்னா அது பூஜைக்காகவே ஒதுங்கி பூஜைக்காக முக்கியத்துவம் பெற்ற ஒரு நாட்கள். அதுபோலதான் அந்த கரிநாளும் பூஜைக்காக, குறிப்பா சனீஸ்வர பூஜைக்காக முக்கியமாக இருக்கக்கூடிய நாள். அந்த நாள்ல வேற எந்த காரியத்திலையும் ஈடுபடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி காலங்கள் எல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கிறது. மற்றபடி அது சரியான நேரம் இல்லை, மோசமான நாள் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கூடாது. அந்த நாள்ல எதையுமே நிச்சயமா செய்யவே கூடாது சனீஸ்வர பூஜையை தவிர்த்து அப்படின்ற மாதிரி ஒரு விசேஷமான தன்மை உடையது தான் இந்த மாதிரி கரிநாள். இதெல்லாம் எதுக்காக இந்த மூன்று நாள் பார்த்துட்டீங்கன்னா, இந்த மூன்று, அதாவது முதல்ல நம்மள மாதிரி ஜீவராசிகளுக்கும், அடுத்து விலங்கினங்களுக்கும், அடுத்து தாவரங்களுக்கும், மூன்று பேருக்குமே வந்து நல்ல ஒரு ஆயுள ஸ்திரம் பண்ணி தரக்கூடிய ஒரு நாளா அமைவதற்காக சனீஸ்வர பகவானோட நாள்ல முக்கியமானதா அந்த கரிநாள் மூன்றுமே இருக்கிறதாவும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனாலதான் நிறைய பேர் யோசிக்கலாம், அந்த முதல்ல மூணு நாளே எப்படி கரிநாள் வந்துடுதே அப்படின்ட்டு. அந்த மூ கரிநாள்னா நமக்கு ஆயுள் தோஷம் பங்கம் இதெல்லாம் ஏற்படாம இருப்பதற்காக பூஜை செய்யக்கூடிய ஒரு விசேஷமான நாள் அப்படின்ட்டு நினைச்சுங்க. சரி, அதுக்கப்புறம் இந்த ரொம்ப முக்கியமா பார்த்துட்டிங்கன்னா அந்த பொங்கல் வைக்கும் நேரம், அது பஞ்சாங்கத்திலேயே அது ஆறு டு ஏழரை இருக்குங்க. வேற டைமும் பார்த்துட்டிங்கன்னா ஓகே தான், அது ஆறு டு ஏழரைன்றது ஆறரை டு எட்டு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சூரிய உதயம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தள்ளி தான் இருக்கும், ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே தள்ளி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து ராகு காலம் ஏழரை மணின்ட்டு இல்லை, எட்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒன்பதரை வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன், ஓரை தள்ளி இருக்கிறதுனால. ஸோ அப்போ நம்ம ஆறரை மணிக்கு இந்த பொங்கப்பானை வச்சுட்டு ஒரு எட்டு மணிக்குள்ள முடிக்கிறதுக்கு முயற்சி பண்றது உத்தமமா இருக்கும். முயற்சி பண்ணுங்க, அட்லீஸ்ட் கண்டிப்பா எட்டு மணிக்குள்ளேயாவது வச்சு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் ஏதாவது ரொம்ப முக்கியமா அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா ரொம்ப முக்கியங்க. அதாவது இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல வைக்கக்கூடிய அந்த பொங்கல் இருக்கு பாருங்களேன், அது இந்த முதல் நாள் வந்து சூரிய பகவானுக்கு ஒரு விசேஷமான ஜீவகாரகனுக்குரிய ஒரு நாள்ல நம்ம பண்றோம் வச்சுங்களேன். அதுல நிறைய சகுனங்கள்லாம் உண்டுங்க. அந்த பொங்கல் முதல்ல எந்த திக்குல வடியுது, அதை கொண்டு நிறைய அந்த ஆண்டு நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கணித்து சொல்லக்கூடிய பெரியவங்க அந்த காலத்துல நம்மளோடய இருந்திருக்காங்க, முன்னோர்கள், மு கொஞ்சம் வயோதிகர்கள்லாம். இப்ப யாரும் இருக்கா தெரியல, பட் ஆனாலும் இப்ப நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம சர்ச் பண்ணா தெரிஞ்சுக்கலாம். அதனால அதனால அது எக்கு தப்பா ஆயிடுச்சுன்னா வேற வரக்கூடாத திசையில வந்துடுதே, அது பெரிய பிரச்சனையா அப்படின்னா அப்படி எடுத்து நம்ம வெக்ஸ் ஆகக்கூடாது. என்ன பண்ணணும்னா அதுக்கேத்த மாதிரியான பூஜைகளை அதிகம் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து நாம வந்து நல்லபடியா வெளியே வந்துடணும். ஸோ அதனால தான் இந்த பொங்கல் வைக்கிறதுன்னு சாதாரணமான விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது. அது குறிப்பிட்ட நேரத்துல வைக்கிறது ரொம்ப மகா உத்தமம். அதுலயும் குறிப்பா வாத்தியார் நிறைய விஷயங்களை அள்ளி கொடுத்துருக்காரு இல்லையா? அதுல பார்த்துட்டீங்கன்னா இந்த பொங்க பானை வைக்கிறச்சே வெண்கல பானை சித்திரை மனசுல நினைச்சுங்க. எவ்ரி இயர் நாம உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது தான் வெண்கல பானை சித்திரை வைக்கிறது. அப்புறம் அது பொங்கி வரச்சே பொங்குசாமி சித்தர்ன்ட்டு ஒரு விசேஷமான சித்தர், அவரை மனசுல நினைச்சுக்கிறது. அவரை அவரோட திருநாமத்தை சொல்லி கூட நம்ம போற்றி சொல்லலாம். அந்த அண்டு அந்த கரும்பு வந்து மூன்று கரும்பை கட்டி அதுக்கு நடுவுல தான் பொதுவாகவே பொங்கல் வைக்கிறோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த விரத மகிமா பதினொன்னுல இருக்கும், நீங்க அதை பார்த்துங்க. ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸ் அது பொங்கல் வைக்கிறது, அந்த ஆரஞ்சு வஸ்திரம், அண்டு கோதுமை பரப்புறது, சூரிய கோலம் போடுறது, நிறைய டீட்டெயில்ஸ் அதில் நீங்க பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் பார்த்துங்க. அந்த கரும்பு கட்டுறச்சே கரும்பாயிர சித்தர் அவரை மனசுல நினைச்சுங்க, ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சித்தர் வந்து விசேஷமா அனுகிரகம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியார் நமக்கு எடுத்து கொடுத்துட்டாரு. அவங்கள மனசுல நினைச்சு பண்றச்சே அந்த காரியங்கள் இன்னும் சிறப்பா இருக்கும். அதுக்காக தான். ஆனா கரும்புலாம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஆஹ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு, அதுவும் இந்த பொங்கல்னா தான் கரும்பு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பொதுவாகவே கரும்பு வந்து பிதர்களுக்கு ரொம்ப ஒரு பிரீத்தியை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் அந்த கரும்பு ஜூஸை வந்து அடிக்கடிக்கு வாத்தியார் தானம் பண்ண சொல்லுவாரு. அதுலயும் குறிப்பா ஒரு சில விஷயங்களும் உண்டு. ஒரு சில குறிப்பிட்ட பிதிர்சக்தி நாட்கள்ல இந்த கரும்பு ஜூஸ்ல கொஞ்சம் எலுமிச்சையை பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து நம்ம தானம் பண்றச்சே சந்தான மாத்திரேய பித்ருக்கள் அப்படின்ற ஒரு விசேஷமான பித்ருக்கள் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வாத்தியாரு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காருங்க. வேலை கிடைக்கணும் ஒரு பித்ரு, குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு பித்ரு, திருமணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு பித்ரு, அப்படி பல அந்த கோயில் காரியம் நடக்கணும் ஒரு பித்ரு, எல்லாத்துக்கும் பித்ருக்கள், நோய் நிவார்த்திக்கு ஒரு பித்ருக்கள்ன்ட்டு எக்கச்சக்கமான பித்ருக்களோட பித்ருமூர்த்திகளோட பேரு திருநாமத்தை கொடுத்துருக்காங்க. அந்த சந்தான மாத்திரைய பித்ருக்களோட ஆசி வந்து கிடைக்குமா? எப்படி இந்த கரும்பு ஜூஸ்ல வந்து இந்த எலுமிச்சையை புழிஞ்சு விட்டு கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து தானம் பண்ணது ஒரு குறிப்பிட்ட விசேஷமான பித்ரு சக்தி நாட்கள்ல பண்றதுனால அந்த சந்தான பித்ருக்களோட அனுகிரக ஆசியால அந்த சந்ததி விருத்தி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேருதவியா இருக்கிறது அப்படின்றார். இதை பண்ணிட்டு வராத நாள் மா அடுத்த மாசம் ஆஹ் என்ன ஒன்றும் கருத்தங்களே அப்படி யோசிக்கக்கூடாது. ஜாதகத்துல எந்த அளவுக்கு அந்த பிரச்சனை பெருசா இருக்கோ இதெல்லாம் பண்றச்சே ஓரளவுக்கு நிச்சயமா அதெல்லாம் அப்படியே அந்த பிரச்சனைகள், அந்த தடைகள், அந்த தோஷங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் நிச்சயமா குறையும்.
ஒரு செயலுக்குன்ட்டு ஒரு விளைவு உண்டுங்க. அது நற்செயலா இருந்தா நல்ல விளைவு, தீச்செயலா இருந்தா தீய விளைவு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். செயல் விளைவு தத்துவம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம என்ன செய்யறோமோ அதை நிச்சயமா நம்ம அனுபவிச்சே தீருவோம் இல்லையா? இந்த மாதிரி நல்ல செயல்கள் மூலியமா அதோட நல் பலன்கள் நிச்சயமா குருவர்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பொதுவாகவே வந்து வழக்கம் போல இந்த தானத்துல நம்ம இந்த வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் சம்திங் எல்லாமே சொல்றது தான். ஆனா குறிப்பா இந்த மாதிரி ஒரு விசேஷமான காலங்கள்ல இந்த ஏழைகள்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு எளிய நிறையில இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுக்கு என்ன முடியுமோ, வெறும் ஃபுட்டு மட்டும் இது பண்ணாம ஒரு சின்ன சின்ன வஸ்திரம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு புது வஸ்திரங்கள் கொடுக்கலாம், ஏதாவது கொடுக்கலாம். ஒரு குழந்தைங்களுக்கு தேவையான நோட்டு, பேனா, பென்சில், என்ன தேவையோ தேவையை அறிந்து கொடுக்கறதும் ஒரு உத்தமம். பட் ஆனா நம்ம போய் கேட்க முடியாது. பட் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திட்டு ஏதாவது ஒண்ணு கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் சந்தோஷப்படும்படி நல்லது. குழந்தைங்கன்னா அந்த குழந்தைங்க நம்ம எதை கொடுத்தாலும் சந்தோஷப்படும். பெரியவங்கன்னா உண்மையான தேவை, நியாயமான தேவை, நல்லது, இது நல்ல விஷயம்தான் அப்படின்ற மாதிரி ஏதேனும் ஒரு உதவி அவங்க ஒரு மகிழ்ச்சி அடையும்படி அப்படி பண்ணியாச்சுன்னா நிச்சயமா வாத்தியார் முதல்ல சந்தோஷப்படுறாரு. அண்டு நம்ம பித்ருக்களோட ஆசி அதனால பன்மடங்கு நமக்கு நிச்சயமா கிடைச்சிரும். ஒருத்தரோட சந்தோஷத்துக்கு நாம காரணமாயிட்டா நம்ம சந்ததியில எத்தனை பேர் இருக்காங்க அடுத்தடுத்து எல்லாரோட சந்தோஷத்துக்கும் அது ஒரு பெரிய உதவி பண்ணும். அது மட்டும் நிச்சயமா நம்ம எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஒருத்தர் வருத்தப்படுறதுக்கு நாம காரணமாயிட்டா அதுவே நம்மள மாசம் மாசம் சந்திராஷ்டம் வரும்போது எப்படி துரத்தி அடிக்குது. அப்படி இருக்கிறச்சே ஒருவர் சந்தோஷப்படுறதுக்கு நாம ஒருவர் மீன்ஸ் ஒருவர் தான்ட்டு இல்லை, எத்தனை பேருக்கு முடியுமோ நம்ம சந்தோஷப்படுற மாதிரி செயல்களை நாம அமைச்சுண்டா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமா அமைதியாகவும் இருக்கும் இறைவனோட அருளால, குருவோட அருளால. ஓம்.